அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்குண்டான பலனை இந்த வருடம் பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அதில் கன்னிராசி இப்போ ஆறாவது ராசிக்குண்டான பலனாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கன்னிராசியில் அடங்கும் நட்சத்திரங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரைக்கும், மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் ராசியிலேயே கேது, ஏழாம் வீட்டில் ராகு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்தீங்க. இந்த ராசியில் இருக்கும் கேது சற்று மன உளைச்சல்களை கொடுத்துட்டு இருந்திருக்கும். அதே நேரத்தில் ஏழாம் வீட்டில் இருந்த ராகு வந்து உங்களுக்கு நட்பு வட்டங்களில் மன திருப்தி குறைவான ஒரு நிலைகளை கொடுத்துட்டு இருந்திருக்கும். அதே நேரத்தில் ராகு அங்கே குரு மாதிரி தான் குருவோட வீட்டில் இருந்தது அப்படின்னால பெரிய தொல்லைகள் எதுவும் இல்லாத சமாளிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தீங்க. சனி பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டரை வருஷமாகவே, ஒரு ரெண்டு இது வரைக்கும் ரெண்டே கால் வருஷமாகவே உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்குது. அந்த ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி இருக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒரு வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால் ரொம்ப நல்ல ர அமைப்பு அந்த சனி உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து அந்த சனி ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு போக போகிறாரு. இதனால் ஏற்படக்கூடிய நன்மைனா, ஏழாம் வீடுன்றது பொதுமக்களுடைய, அதாவது வெளியுறவு மக்களுடைய ஒரு வீடு, நட்பு வீடு, வயதுக்கேற்றாற்போல் தன்னுடைய இணை துணை வீடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த வீட்டுக்கு சனி வர்றதுங்கிறது கொஞ்சம் கவனமாக நம்ம மற்றவங்க கிட்ட பழக வேண்டிய அம அவசியங்களை கொடுக்குது. இதுவும் வயதுக்கேற்ற அமைப்பு தான். இப்போ ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வெளியுறவு மக்கள் தொடர்பு அதிகமாக இருக்கும். அவங்கக்கிட்டெல்லாம் அவங்க வந்து ரொம்ப கவனமாக பழகிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அதே வந்து படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் அப்படின்னாக்கா எதிர் பாலினத்துக்கிட்ட ரொம்ப கவனமாக பழகிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. குடும்பத்தில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கூட இருக்கிற துணைவன் இவங்க மூலமாக கொஞ்சம் அவங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவு வராத மாதிரியான அமைப்புகளை கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. மொத்தத்தில் நட்பு வட்டாரங்களில் கூட்டு தொழிலாளிகிட்ட இவங்ககிட்டலாம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சின்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு ஒரு வருஷமாக நான் நல்ல இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்து நல்ல யோக அமைப்புகள்லாம் கொடுத்துட்டு இருந்தார். ஏற்கனவே இந்த ராகு கொடுத்த சிறு சிறு தொல்லைகளை குரு அழகாக மேனேஜ் பண்ணி நல்லபடியாக அவங்களுக்கு கொண்டுட்டு வந்துட்டு இருந்தார்.
ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆக போகுது. இந்த குரு பெயர்ச்சியால் நமக்கு கெடுதல் வருமா அப்படின்ற ஒரு கலக்கம் இருக்கும். ஏன்னா பத்தாம் வீட்டுக்கு குரு வந்ததுனாலே பதவி துறப்பார் அப்படின்ற ஒரு அமைப்பு சொல்லப்படுது. சுபகிரகம் தான் பத்தாவது வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்ற ஒரு கருத்து நம்ம எடுத்துக்கலாம். இருப்பினும் தொழில் விஷயங்களில் கொஞ்சம் நேர்த்தியான முறைகளை கையாள்வது உங்களுக்கு தொழில் நிலையிலிருந்து அடுத்த லெவலுக்கு முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படின்றது. ஒரு பதவியை இழந்து இன்னொரு பதவியை கொடுக்கறது, இப்படி சில பேருக்கு அமைப்பு உண்டு. இந்த குரு ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்வை செய்ய போகிறார். அப்போ வருமானம்ன்றது பெரிய அளவில் குறைச்சல் இருக்காது அப்படிங்கிறது தான். ராசிக்கு நாலாம் வீட்டை குரு பார்க்க போகிறாரு. அப்போ தேவையான பொருட்சேர்க்கைகள் இதெல்லாம் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு கொடுப்பாரு. அதே நேரத்தில் ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு குரு வர்றதுனால ஆரோக்கிய விஷயங்கள்லையும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் சற்று கூடுதல் கவனம் எடுக்க வேண்டிய நிலை உண்டு அப்படின்ற மாதிரி. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி ஸ்தானத்தை குரு பார்க்கறது நல்லது அப்படின்ற ஒரு அமைப்பு. அதனால் கூடுதல் கவனம் எடுத்து படிச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது, முன்னேற்றமான அமைப்பு உண்டு. பொதுவாக இந்த ராகு கேது குரு சனி இந்த பலன்களை மட்டும்தான் நம்ம வருட பலன்களாக சொல்கிறோம். இடையிடையே வந்து நமக்கு ஒரு மாதத்தில் பயிற்சி ஆகிற கிரகங்கள், ஒன்றரை மாதத்தில் பயிற்சி ஆகிற கிரகங்கள், அதோட தன்மையை பொறுத்தும் இந்த நாலு கிரகங்களும் தன்னோட பலன்களை கூட்டி குறைச்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லக்னம் என்னன்னு பார்த்து, லக்ன வாரியாக அவங்களுக்கு இப்போ நடக்கிற தசை என்னன்னு பார்த்து, அதோட நன் நற்பலன் எந்த அளவுக்கு இருக்குது, தீய பலன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு கணக்கிட்டு பலன் எடுக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் நூறு சதவீத நற்பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு தசாநாதன் புக்திநாதன் நல்லா இருக்கிற பட்சத்தில் இங்கே சொல்லியிருக்கிற பலன்கள் மேக்சிமம் அப்படியே பொருந்தும். தசாநாதன் புத்திநாதன் பாதிச்சிருக்கிற நிலையில் இருந்ததுன்னா இங்கே சொல்லப்பட்ட பலனோட அளவு சற்று குறைஞ்சு கிடைக்கும். அதனால் வந்து இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவரவர் வயதுக்கேற்ற வகையில் அந்த நட்பு வட்டாரங்களில் கவனமாக இருந்துக்கிட்டால் போதுமானது. வாழ்த்துக்கள்.